ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணா சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே இருபத்தி மூணாவது பாடல் திருச்செங்கோட்டு வேலவனை பற்றி இங்கே பாடுகின்றார் அருணா சுவாமிகள். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேலவனே, வை வைத்த வேற்படை வேலவனே, மறவே உனைதான். ஐவர்க்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு கொலையுமுன் வந்து காத்தருளே. தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே. திருச்செங்கோடு என்பது இந்த கொங்கு பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தலம். அர்த்தநாரீஸ்வரராக எம்பெருமான் ஈஸ்வரனும் பார்வதியும் காட்சியளிக்கும் ஸ்தலம். அங்கே செங்கோட்டு வேலவனாக காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். அருணா சுவாமிகள் திருச்செங்கோட்டு வேலவனை வணங்கி ஓய்வு பெற்றுள்ளார்கள். இந்த திருச்செங்கோட்டுக்கு என்ன மகிமை என்றால், கந்தர் அலங்காரத்திலே ஐந்து பதிகளை மட்டுமே பாடியுள்ளார்கள் அருணா சுவாமிகள். பழனி, திருத்தணி, செந்தில், அறுபடை வீடு வீடுகளில் இந்த மூன்று வீடுகள். இது தவிர திருவண்ணாமலை, இதற்கு அப்புறமாக பாடியுள்ள ஒரே ஸ்தலம் திருச்செங்கோடு. கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஒரே ஸ்தலம் திருச்செங்கோடு. ஏனென்றால் கந்தர் அலங்காரத்தில் முதலில் முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார் இந்த பாட்டிலே. அதை முருகன் நிறைவேற்றி விட்டான். அதனால் நன்றி பெருக்கோடு கந்தர் அனுபூதியில் அவர் முருகன் அருள் பெற்று கிளி சுருமாக பாடியது, சுகசுருமாக பாடியது என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதில் செங்கோட்டு வேலவனை நன்றியோடு நினைவு கூறுகின்றார் அருணா சுவாமிகள். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவே உனைதான். முருகா, நான் உன்னை மறக்க மாட்டேன்.
தெய்வ திருமலை திருச்செங்கோடு, செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, சிகப்பான ஜோதியே. ஊருடைய பேர் செங்கோடு. முருகனை அழைக்கின்ற விதம் செழுஞ்சுடரே. ஏனென்றால் இந்த ஊருக்கு பல பெயர்கள், திருச்செங்கோடு, நாகாச்சலம், சர்பகிரி என்று எல்லாம் பெயர்கள். ஏனென்றால் ஒருமுறை வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஒரு போட்டி வந்து விட்டது. அப்போது ஆதிசேஷன் மேருமலையை நன்றாக பிடித்து கொண்டாள் தன்னுடைய படங்களால். வாயு பகவான் மேருமலையை அசைக்க வேண்டும், இதுதான் போட்டி. அப்பொழுது அசைக்கும் பொழுது அந்த மேருமலையின் சில கூறுகள் பறந்து பூமியில் பல இடங்களில் விழுந்தது. அந்த விழுந்த ஒரு இடம்தான் திருச்செங்கோடு. இந்த ஆதிசேஷன் அணைத்ததால் அந்த படங்களிலிருந்து உதிரம் கொட்டியது. அதனால் இந்த மலை சிவப்பாக மாறியது. அதனால் செங்கோடு. அங்கே இருக்கும் முருகப்பெருமானை செங்கோட்டு வேலவனை செழுஞ்சுடரே என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள். எப்படிப்பட்ட முருகன்? பை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். முருகப்பெருமான் கையிலே வெற்றிவேல் பெருமான், அடியார்க்கு நல்ல பெருமான், அவுணர் குலம் கெடுக்க அந்த பெருமான் என்று வேல்படையை வைத்துள்ளான் முருகப்பெருமான். துஷ்ட சம்ஹாரம் செய்து சிஷ்டர்களுக்கு அருள் புரிவதற்கு. முருகா, அந்த வேல் படை உடையவன் நான் உன்னை மறக்க மாட்டேன். மேலும் கூறுகின்றார், ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். இது எல்லோரும் பாட வேண்டிய பாடல். ஐவருக்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு கொலையும் முன் வந்தே காத்தருளே. இந்த உடம்பு நிலையில்லாதது. இந்த பஞ்சபூதங்கள், கர்ம இந்திரிய கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், உடம்பு, மனது, புத்தி, அகங்காரம் என்று எத்தனையோ கற்பிதங்கள். இந்த உடம்பானது நிலையில்லாதது. ஐவருக்கு இடம்பெற பஞ்சபூதங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. அதனால் நாம் இந்த இந்திரியங்கள் வழியாக நாம் சுவைக்கிறோம், பார்க்கிறோம், கேட்கிறோம், முகர்கிறோம், தொட்டு உணர்கின்றோம். இப்படி பஞ்சபூதங்களுக்கும் இடம் கொடுத்து இரண்டு கால் ஒட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு. இந்த வீடானது நிலையானது கிடையாது. இது கொலையும் முன் வந்து காத்தருளே. உயிருக்கு நிலையில் நிலையான இடம் இல்லை போல் இருக்கின்றதே என்று வள்ளுவ பெருமான் வாக்கு. இந்த வாடகை வீடு ஆனது கொலை முன் வந்து காத்தருளே, நீ காக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் பற்றுக்கோடாக வைத்து எதை அடைய வேண்டும், அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். பணம், பதவி, புகழ், மயக்கங்கள், பொன் பொருள் பெண் மயக்கங்கள், அதில் நாம் திளைத்து கொண்டு இருக்கின்றோம். எழுபது வயது ஆகிவிட்டது, இருந்தாலும் சர்க்கரை போட்டு காஃபியை விட மனது வரவில்லை. தின்பண்டங்களுக்கு நாக்கு அலைகின்றது. அந்த ஊரை பார்க்க வேண்டும், இந்த ஊரை பார்க்க வேண்டும் என்று அலைகின்றோம். மனசாந்தி இல்லாமல் தவிக்கின்றோம். அப்பொழுது அது நிலை. சில இடங்கள் நான் பார்க்கின்றோம், எழுபது எழுபத்தைந்து வயது வரை வேலை பயின்று பண்ணி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் என்ன பண்ண வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த மனித உடம்பு எடுத்து பிறப்பதற்கு என்ன காரணம்? நிஷ்காமமாக தர்மங்களை செய்து இறைவனை பணிந்து வழி வழிபட்டு இறைவனை அடைய வேண்டும். அதற்கு தான் இந்த மனித உடம்பு. ஏனென்றால் இதில்தான் பகுத்து அறிந்து புரிந்து கொள்ள புத்தி இருக்கின்றது. மற்ற விலங்குகளில் கிடையாது. இப்படி மாக்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி வாழ்ந்து கடைசி நேரத்தில் காகாயன காலன்வரின் கலபத் ஏறுமா விசை வந்து எதிரப்படுவா என்று அருணார் கூப்பிடுகின்றார். தொந்தி சரிய மயிரே வளிர நிறை கண் தந்த மசைய முதுகே என்று கிழவனா கிழவ பருவம் வந்து விட்டது, இருமல் வந்து விட்டது, உயிர் மங்கும் வேளையில் அப்பொழுது நாராயணா என்று கூப்பிட்டால் என்ன? நாராயணா என்று கூப்பிட தோணாது. இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாஹே பாரிமுராரே. துக்ரும் கரணே என்று கடைசி நேரத்தில் இலக்கணங்களை போட்டுக் கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? ஆகையால் இப்பொழுதே அப்போதைக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஐவருக்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு கொலையுமுன் வந்து காத்திருளே என்று வேண்டிக் கொள்கின்றார்.
திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்தில் திருக்கடை காப்பு ஒரு சிறந்த பதிகம் திருவையாருக்கு விஜயம் செய்கின்றார். காவிரி வடகரை ஸ்தலம் ஐயாரப்பன் தர்ம சம்வர்த்தினி அம்பாள். ஐயாரப்பன் என்ற பெயருடைய பெருமான் ஈஸ்வரன் அங்கே வந்து இறைவனை துதித்து பாடுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். அப்பொழுது கூறுகின்றார், இந்த மரண தருவாயில் புலன்கள் ஐந்தும் எல்லாம் கலங்கி போய் இருக்கின்றன, சரியாக பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை. தாத்தா தாத்தா என்று கூடுவார்கள், ஆனால் காது கேட்காது. அந்த நேரத்தில் புத்தியும் வேலை செய்யவில்லை, கரணங்களும் வேலை செய்யவில்லை, அறிவு அழிந்து விட்டது. இந்த தொண்டையில் கபம் தோன்றுகின்றது, அதுக்கு ஐ என்று பேர். அதனால் ஐயார் அப்பன். அப்படி அந்த கபம் தோன்றும் வேளையில் வந்து வழிகாட்டுபவனாக இருக்கின்றான் சிவபெருமான். அதனால் ஐயா ஐ ஆறு அப்பன். அதற்கு இரண்டு விதமான பொருள்கள், ஐந்து நதிகள் இருக்கும் கலக்கும் இடம் காவிரி, குடமுருட்டி என்று ஐந்து நதிகள் கலக்கும் இடம் என்றும், ஐ ஆறு அப்பன், ஐ என்றால் கோழை, இந்த சளி கபம் அது தொண்டையை அடைக்கின்றது. அந்த நேரத்தில் ஆற்று ஆற்றுப்படுத்துவனாக வழியாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் ஈஸ்வரன் ஐயாரப்பன். அந்த ஐ மேல் உந்தி கபம் மேல் வருகின்றது. அந்த நேரத்தில் அஞ்சேல் என்று எம்பெருமான் ஈஸ்வரன் தோன்றுகின்றான் சிவபெருமான் என்று கூறுகின்றார் விஞ்ஞான சம்பந்த பெருமான். அந்த திருவையாருக்கு வர அந்த காட்சியானது மிகவும் சிறப்பான காட்சி. அவரை வரவேற்க நட நடன மாதர்கள் வந்து அங்கே நடனமாடி ம வரவேற்கின்றார்கள் ஞானசம்பந்த பெருமானை. அப்பொழுது அங்கே இருக்கும் குரங்குகள் அந்த முழவு சத்தம் கேட்டு இங்கே மழைதான் வந்து விட்டதோ இடியுடன் என்று மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறு. இந்த திருவையாறில் இருக்கும் ஐயாரப்பனை வேண்டிக் கொள்கின்றார், பெருமானே இப்படிப்பட்ட நிலை வரும்போது என்னை காத்து ரட்சிக்க வேண்டும், அஞ்சேல் என அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். அங்கே திருஞான சம்பந்த பெருமான் புலனைந்து நெறிமயங்கி பொறிகலங்கி புலனைந்து நெறிமயங்கி பொறிகலங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமருங்கோயில். வலம் வந்த மடமார்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே. அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமருங்கோயில் என்று ஐயாரப்பன் காக்கின்றானாம். அதுபோல் அருணா சுவாமிகள் கூறுகின்றார் இங்கே முருகப்பெருமானை நோக்கி, ஐயா முருகப்பெருமானே, ஐவருக்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு, இந்த வீடு கொலை முன் வந்து காத்திரள வேண்டும் முருகப்பெருமானே என்று வேண்டிக் கொள்கின்றார். அதுபோல் முருகன் காத்தார் அருணாத பெருமானை. அதற்கு என்ன சான்று என்றால் கந்தர் அனுபூதிக்கு செல்ல வேண்டும். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி கந்தர் அனுபூதியில் பாடப்பட்ட ஒரே ஸ்தலம் திருச்செங்கோடு. இங்கே நாகாச்சல வேலவனை திருச்செங்கோட்டிலே முருகப்பெருமானை கண்டு தொழுது நாலாயிரங்கண் பழைத்திலனே அந்த நான்முகனே என்று கந்தர் அலங்காரத்தில் வேண்டிக் கொண்டார். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே என்று வேண்டிக் கொண்டார். எனக்கு இந்த ஐ ஐவருக்கு இடம் கொடுத்த இந்த வீடு கொலை முன் வந்து காத்திருளே என்று வேண்டிக் கொண்டார். அதை முருகன் அவரை காத்து தடுத்தாட்டு கொண்டான். அதை நன்றி கூற பூகாயன என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவாம் நாளுக்க வித்யாகாம் சுரலோக சிகாமணியே. குகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு அருணகிரி சும்மா இரு சொல்லற என்று ஆட்கொண்டான். இதை ஆதலால் அவருக்கு இறப்பு இல்லாமல் அவருக்கு கிளி சுரூபம் கிடைத்து முருகனோடு ஒன்றி விட்டார் அருணா சுவாமிகள். இந்த மெய்ப்பொருள் பேசியவா என்று கூறுகின்றாரே, இதை பற்றி ஒரு திருப்புகழ் நம்ம நம்முடைய திருச்செங்கோட்டில் இருக்க திருப்புகழ் அதில் கூறுகின்றார். முருகன் கூறியது எந்தது, எந்த விஷயம்? எனக்கு மெய்ப்பொருள் தத்துவத்தை பரம்பொருள் தத்துவத்தை உரைத்தது இந்த சர்பகிரி பெருமாள் என்று கூறுகின்றார். பக்தர்கண பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ பட்சிம தட்சிண உத்திரது குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திரகவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தெரிஸ்த தெரிசித்த அனுக்கிரகம் மறவேனே. கத்திய தத்தை களைத்து விழ திரி கற்கவணி விட்டறி கர்த்தனை காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பணிவு தோளா சத்திய யொக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்பகிரீஸ்வரர் பெருமாளே. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின், அப்படி அர்த்தநாரீஸ்வரர் பெருமாளா இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் அவனும் மெச்சிட மெச்சிட்ட அந்த முருகப்பெருமான் மறைநூலின் தத்துவ தற்பரம் முற்றும் எனக்கு உணர்த்திய சர்பகிரீஸ்வர பெருமாளே என்று அந்த நாகாச்சல வேலவனை எண்ணி துதிக்கின்றார். முருகன் அவரை தடுத்து ஆட்கொண்டான். இந்த கந்தர் அலங்கார செய்யுளை பாடலை நாமும் பாராயணம் செய்தால் நமக்கு மரண மக பயம் அகன்று முருகன் அங்கே கார்மாமிசை காலன்வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் என்று முருகன் வேலும் மகிழுடன் நம்மை வந்து ஆட்கொள்வான். மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற சூழலிலிருந்து எல்லாவித பயங்களும் ரோகங்களும் வியாதிகளும் அகன்று இந்த உடலில் இருக்கும் பொழுதே இப்பொழுதே முருகனை அடைந்து நிஷ்காமமாக தர்மங்கள் செய்து முருகனை அடைந்து ஆனந்தமாக இருக்கக்கூடிய வழியை அருணா சுவாமிகள் இந்த கந்தர் அலங்கார பாடலிலே வைத்துள்ளார். இதை நாமும் பாராயணம் செய்து முருகன் திருவருளை பெறுவோமாக. நாளை திருச்செந்தூரிலே குடமுழுக்கு விழா. முருகப்பெருமான் செந்திலாண்டவன் எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களையும் அள்ளி அள்ளி தன்னுடைய பன்னிரண்டு கைகளாலும் அள்ளி தந்து எல்லாரையும் காத்து ரட்சித்து அருள் புரிய எல்லாம் வல்ல திருச்செந்தில் ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றேன். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.